பல்காக இருக்க ஒரு கிழங்கே மூணு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் இருக்கப்பா, அழகாக முளைச்சி வந்துருக்கு.
ஆமா ஆமா. இது என்ன வெட்டி வெட்டி சாணி தடவி வச்சிருந்தோம்னா எல்லாமே முளைச்சிருக்கும். பெருவுளி கிழங்கு வந்து ஃபர்ஸ்ட் நானும் பாப்பாவும் வச்சேன். இப்போ வந்து அண்ணியும் மொய்த்து வைக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து வைக்கிறோம்.
ஆ மண்ணள்ளி வைங்கண்ணா.
மூணு உருவமா முளைச்சி வரணும். மூணு உருவமா வரணும் கிழங்கு.
ஒரு சோம்பேறி தினம் போட்டாச்சுன்னா எல்லாம் போட்டாச்சு.
ம் ம்
மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்கிற மாதிரி மரத்தை வச்சுட்டு போயிட்டு தண்ணி ஊற்றலையே, விதை போட்டாச்சு.
தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை இயற்கையாக பார்த்தீங்கன்னா இயற்கையான மழை வந்து நம்மளுக்கு வந்து கீழே வந்து நல்லா அப்படியே ஈர பதமாக இருக்குது.
தண்ணிக்கு வந்து மண் வந்து ஈரமா இருக்கு. மழை வேற தூரி இருந்துச்சா ஈரப்பதம்
அந்த பதத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்லா முளைப்பு வந்துடும். கீரை தெளிச்சிருந்தோம் பாருங்க, எப்படி எல்லாம் முளைச்சி வந்துருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம சொந்தமாக போட்டு நம்ம தெளித்து சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதோட சந்தோஷமா தனி சந்தோஷம். அங்கே தாங்க பழம் விதை போட்டோமா, அது என்ன
நல்லா ஈரப்பதம் ஈரமா இருக்குல்ல, சூப்பரா
எங்கே இருக்குது
அம்மா இது என்ன விதை?
புடிச்சுக்கும். பரங்கி இது. ம்
பாருங்க, நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் வைக்கிறோம். இது எப்படி முளைச்சி வருதுன்னு தெரியல. இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
பாப்பா சேர்த்து வை. அந்த கை வை, அந்த கை பிடி, அந்த கை பிடி.
கைப்பிடி நீ ஒன்று விதை பண்ணமெல்லாம் வயலில் போட்டிருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி முளைச்சிருக்குதுன்னு.
போலாமா?
வாங்க, ஆ வாங்க.
ஆ இன்னமும் கொண்டு வந்திருக்கோம் விதை பண்ணமெல்லாம், அதையும் போட போகிறோம்.
இந்த பாருங்க,
பல்காக இருக்க ஒரு கிழங்கே மூணு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் இருக்கப்பா, அழகாக முளைச்சி வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம். இது என்ன வெட்டி வெட்டி சாணி தடவி வச்சிருந்தோம்னா எல்லாமே முளைச்சிருக்கும். ஆனால் இப்போ நம்ம போடுற டைம் அந்த மாதிரி வெட்டி வச்சோம்னாக்கா அழுகி போயிடும்.
ம்
அதனால அப்படியே கொண்டு போய் போடுறோம்.
கீழே பார்த்து போகணும்.
சரி, பிரேயர் எதுக்கு எடுத்துட்டு போறாயி?
ஆ
பிரேயர் என்னத்துக்கு?
எதுக்குண்ணா பேரு?
ம் ட்ரைனிங் கொடுக்குறது உனக்கு
போ. சரி, அந்த பூஜை இல்ல
பாப்பா தூக்கிக்க. எனக்கா போறாங்க பாட்டுல தெரியுமா?
தெரியும். ஏற்கனவே வந்திருக்கானா இங்கே?
ம்
தெரியல. சேம்ப முட்டை போறாயி. இந்த சேம்ப முட்டைக்கும் நண்டு குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்.
சூப்பராக இருக்கும். எல்லாரும் அத்துக்கிறீங்களா?
இந்த இந்த தென்னை மரம் பாரு, ஆடு கடிச்சிட்டு.
புல்லு போகல, ஒரு கட்டை அத்துக்கலாம்.
அங்கே மாதவி வரப்பு எப்படி இருக்கு? அந்த வரப்பெல்லாம்
ம் நல்லா அகலம், நல்லா அகலம் அது.
ஒரு ஆமுனி போகிற அளவுக்கு.
இதெல்லாம் நல்லா காய்கறிலாம் போட்டு விடலாம்ண்ணா.
இதெல்லாம் போட்டுருவோம் வண்டிக்கு பதிலாக. அதுதான் வண்டி இதில் போட்டு விடுவோம் கொஞ்சம் கொஞ்சம்.
வெண்டைக்காய், சோளம்
சரி ஆனந்தி, ஆனந்தி இதுலேயும் போட்டு விடலாம் வண்டி.
ம் ம்
ம் இதில் போட்டுடலாம். அகலமாக இருக்குல்ல, வாய்க்கா பக்கத்தில் தண்ணீரையும் மோண்டு அப்படியே ஊற்றிடலாம்.
ம்
கத்திரிக்காய்லாம் போட்டு விடலாம்.
இந்த புள்ள செத்துருச்சு. எங்க அன்னைக்கு போனோன்னா அதுக்கப்புறம் வரவே இல்லை.
சூப்பராக இருக்கு,
முளைச்சதை நான் அதிகம் பார்க்கல.
சூப்பராக இருக்கு பாருங்க. கீரை கீரைலாம் நெருக்க இருக்கு பாருங்க.
இன்னைக்கு தான்.
ம் கொஞ்சம் பிடிக்கிட்டு போயிடுவோம் கொஞ்சம்.
ரொம்ப கட்டையா இருக்கு.
இந்த பாரு சோளத்தை மட்டும் மேலே வந்திருக்கு, ஆடு கடிச்சிட்டு சோளத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சோளத்தெல்லாம் ஆள்
ஆடு கடிச்சிருக்கு.
ஆ
ம் ஆடு கடிச்சிருச்சு.
ம் துணி போட்டு சோளம் எத்தி எத்தி.
ஏன்னா அந்த வாய்க்காலில் ரோட் ரோட்டில் மேயிற ஆடெல்லாம் அப்படி வந்துடுது, அப்படி குறுக்க இறங்கி.
ம்
பாருங்க, எல்லாம் களைக்கொல்லி அடிச்சிட்டோம். காடு மண்டி கிடந்துச்சு, அதனால் இப்போ களைக்கொல்லி அடிச்சுட்டு செடியெல்லாம் போட்டிருக்கோம்.
மிளகா கண்ணெல்லாம் வச்சா
சோளம் நல்லா பெருசாக வந்துச்சுங்க. ஆடு காலி பண்ணிவிட்டு
கரும்பு செடியா முளைச்சி.
அதான் கம்பி வேலி வச்சா தான் நம்ம கண்ட்ரோலில் வரும்.
ஆமாம்,
மிளகா கண்ணு கத்திரிக்காய்லாம் வாங்கி வைக்கிறேன்.
அது வரல.
என்ன
என்ன நேற்று தான் போனோம் வாங்குறதுக்கு.
நேற்று இல்லை.
நான் வாங்கி வைக்கிறேன், அவங்கள்ட்ட கொடுத்துறேன், போட்டு விடுங்க.
இல்லை நான் இன்றைக்கி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நேற்று எப்பொழுதும் விற்பாங்க, நாங்கள் போகிற நேரத்தில் நேற்று இல்லை. யாருங்க இது? என்ன பாவை தானே இது?
ஆ
பாவை செடி.
கீரை நல்லா இருக்கு.
இந்த இதுவும் பீக்கங்காய் நினைக்கிறேன். பீக்கங்காய் பாவக்கான்னு தெரியல. இது
முள்ளு கிடக்கும் ஆயி, முள்ளு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் முள்ளெல்லாம் பொறுக்கணும்.
ஃபுல்லா ஃபுல்லா காட்டுக்கீரை தான் இங்கெல்லாம்.
கீரையை பாருங்க, கண்ணை பறிக்குது கலரு கீரை.
ஏக்கா காட்டுக்கீரை இருக்கு இருக்கு.
காட்டுக்கு ஒரு தோப்பா இருந்துச்சு,
மாதவி கீரை பிடுங்கலாம் ஒரு கட்டு.
வருமா?
ஆ
பிஞ்சா இருக்கானா?
எல்லாம் ஜேஜி வச்சு அழிச்சாங்க.
பிடுங்கலாம் பிடுங்கலாம்.
ஐயே முள்ளெல்லாம் நீட்டி
ம்
செருப்பு போட்டு வரலையா?
நீட்டிக்கிட்டு
நான் சரி போட்டு வரல.
செருப்பு போட்டு வரணும்.
முள்ளெல்லாம் நீட்டி நீட்டிக்கிட்டு இருக்கும், பார்த்து காலாடியோ ஐயே. இந்த மழைக்கு எல்லாம் அப்படியே ஊறி மேலே நிற்கும்
இந்த எல்லாம் முளைச்சி வந்துட்டு. இதெல்லாம் பீக்கங்காய்.
கீரை நல்லா இருக்கு பாருக்கா. ஆனா பூச்சே இல்லை. ஒண்ணு ஒண்ணுதான், சும்மா திட்டு திட்டதான்.
பாருங்க. கீரை தெளிச்சிருந்தோம் பாருங்க, எப்படி எல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. நம்ம சொந்தமா போட்டு நம்ம தெளிச்சு சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா அதோட சந்தோஷமும் தனி சந்தோஷம். பக்கத்துல பாருங்க முருகர் போயிட்டு இருக்கிறாரு.
மயில் மயில் போது பாருங்க வரப்புல. ஓடுற ஓடுற பறந்துரும் பாருப்ப. கிட்ட போவேன் பறந்துரும்.
ஏன் கீழே உழுவுற அளவுக்கு போடுறாங்க.
பார்க்க மாட்டாக்கா, வேகமா ஓடுவான். அந்த பறக்குது பாரு, அது பறந்துரும்.
பறந்துடுச்சு.
எவ்வளவு
அந்த ஒரு பழ வகை நிறைய போட்டிருந்தோம்ல அந்த குழி, ஆனால் ஒன்றும் முளைக்கல அதில்.
இந்த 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 குழி, இந்த இந்த குழி.
இதுவா?
சரிங்க, போகிறப்ப கீரை பறிச்சுட்டு போவோம்.
ம் ஆ ஆ ஆமாங்க.
எல்லா குழியும் காய்ச்சிடலாமா? இது வந்து வெள்ளரி. வெள்ளரி, இது வெள்ளரி எல்லாம் பூச்சி அடிச்சுட்டு பாரு. எங்கே பூச்சி அடிச்சு ரொம்ப க இதாகிடுச்சு. இது வெள்ளரி தான்.
ஆடு வந்திருக்குக்கா அங்க இருக்கு காலடியில.
எங்க ஆடு எல்லாம் மொட்டை மொட்டையா சாப்பிட்டுருக்குங்க பாதி.
ஆடு
ம்
ஆடு வந்திருக்கு காலடியை பாருங்க. ஆட்டு காலடி
வேறு அவரை சூப்பராக முளைச்சிருக்கு.
ம்
அவரை நீ ஏன் செருப்பு போட்டு விளையாடுறேன்?
நறுக்கி இருக்குக்கா ஆடு.
இல்ல
போட்டு வரல.
அவரை நல்லா இருக்கு.
அதான் அங்கே உள்ள இருக்கு.
காலை பத்து வச்சுவா. உள்ளெல்லாம் கொளுத்தி விடுறதுக்குள்ளே ஒரு நாள் எல்லாம் தோக்கணும்.
அவரை செடி
அப்புறம் அதுக்கப்புறம் வர நேரம்.
வேறு இங்கே விதை பண்ண போட்டால் அதில் குழியில் முளைக்கவே இல்லை. என்ன ஆச்சுன்னு தெரியல. பரங்கி முளைச்சிருக்கு. சொரை சொ சொரை முளைச்சிருக்கு.
சொரக்கா நல்லா இருக்கு பாருங்க.
சொரை தான் முளைச்சிருக்கு. பரங்கி செடியும் முளைக்கலன்னு நினைக்கிறேன். இது சொரை தான். பரங்கி இதோ அங்கே இருக்குது பரங்கி.
இது வந்து அவரை தானேக்கா? இது அவரை.
எல்லாம் களைக்கொல்லி அடித்து ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு பற்றியா இல்லை?
ஆமாங்க,
மறந்துட்டேன். ஒரு ஒரு ஏரியா அப்படியே ஒதுக்கி விட்டேன். எப்படின்னு தெரியல எனக்கு. சே
இந்த மருந்து இருக்குல்ல, ஒரு நாளைக்கு அடிச்சு விட்டுருங்க.
ஆ
இந்த முள்ளு பிடுங்க முடியுமாயி? காலில் அப்படியே இருக்கு இருக்கு.
வராதுக்கா.
இந்த இடம் பிள்ளை பாருங்க எவ்வளோ பசுமையா இருக்குதுங்க.
வராது,
இந்த முள்ளு வராது.
ம்
இந்த இடத்துல அடிக்கல.
இதெல்லாம் வந்து அவரை விதை இடம் இருக்குங்க. அவரை விதை ஆ எப்படி?
அவரை தான். அவரை பந்தல் போட்டால் ஆகணும் பத்து நாளில்.
ஆமாம், இப்போ எது எது முளைக்கலையோ அதுக்கெல்லாம் திரும்ப போட்டு
கருவேப்பிலை எல்லாம் கொண்டு வந்து வைக்கலாம்.
ஆ வேறு வெண்டி
வெண்டி நல்லா இருக்கு.
வெண்டி நல்லா வந்திருக்கு. எல்லாம் வெண்டி செடிங்க.
சோளமும் நல்லா வந்திருக்கு பாருங்க.
சோளம் நல்லா முளைச்சி வந்ததுதான்.
சோளம் ஆடு காலி பண்ணிட்டு வந்து
ஆடு சாப்பிட்டு என்னது ஒரு செட்டு மாதிரி ஒரு கொட்டா மாதிரி போட இருக்காமையாக்கா இருக்கிறதுக்கு வந்து இங்கே மழை நேரத்தில் உட்காந்துருக்குது.
சோளத்தை பாருங்கள், சூப்பராக வந்துகிட்ருக்கு.
இல்லாட்டி ஈஸியாக
வெண்டியில் பூச்சி அடிச்சுட்டு அதுக்கு மருந்து அடிக்கணும்.
இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கடல்ல போடுறது
எப்படி வருது பாரு.
நாலு அஞ்சு நாளாக புல்லு பொறிச்சிருக்கிறோம். இதுல
இது கொத்தவரை. மழை பெஞ்சதுனால செடி வளரல சரியா. இந்த பக்கம் சோளம் ஆடு கடிச்சிட்டு.
ஓட்ட ஓட்டையா போட்டு பாரு இலை.
பயிரில் மருந்து அடிச்சோன்னாங்க, எல்லாம் பச்சையா இல்லாம போச்சாங்க.
ஆ
இப்ப நம்ம போட்டுருக்க விதை பண்ண மட்டும் தானே பச்சையா முளைச்சு வந்திருக்குது செடி.
ஆ
அந்த செடியில எல்லாம் பூச்சி விழுந்துருச்சு.
ஒரு இஞ்சி போட்டுருவோமா அந்த இடத்துல?
ம்
இஞ்சி போடணும்.
என்ன இருக்கும்?
அங்கே தாங்க பழம் விதை போட்டோமா, அது எங்க
நல்லா ஈர வர ஈரமா இருக்குல்ல, சூப்பரா
ஆ எங்கே இருக்குது?
அம்மா, இது என்ன விதை?
பிடிச்சிக்கும். பரங்கி இது வெள்ளரி
வெள்ளரியா?
சரத்து மாமா உனக்கு விதை கொடுத்துச்சுன்னு சொன்னி, அது எங்க வச்ச?
அது சரசு மாமாட்ட கொடுத்துட்டேன்.
மண்ணு பொல பொலன்னு இருக்கு பார்த்தீங்களா?
இது என்ன?
பாருங்க, இஞ்செல்லாம் நல்லா முளைச்சி வந்துருச்சு. இப்போ இந்த இதில் நட்டுடலாம். வீட்டுக்காரவங்க பாருங்க மண் வெட்டி போடுறாங்க. இந்த பாத்தியில தான் நட போகிறோம் இப்போ.
துளுத்து மேலே வந்துருக்கலாக்கா.
ம்
அந்த மண்
முளைச்சிருக்கிறத மட்டும்
இந்தால எல்லாம் முளைச்சி வந்துருக்கு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, காலாடி.
பாப்பா முள்ளு கிடக்கும். அதில் துளுத்து வந்துடும். ஈரமாக இருக்குல்ல.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டா?
ம்
ஆ பாக்கி
நல்லா நட்டுவீங்களா? இருக்குதான் நட்டுவீங்க. முளைப்பு வருதா நட்டு வைங்க டக்கு டக்குன்னு.
இது எல்லாத்தையும் ஊனிடலாம்க்கா. ஏன்க்கா அப்புறம் இது எல்லாத்தையும் ஊனிடலாம்.
சரி கொண்டா.
துளிர் வந்துடும்.
வந்துருமா?
ம் வந்துடும்.
இயற்கையே நட்டு வைப்போம்.
ம் மண் நல்லா இருக்கு ஈரப்பதமாக.
மழை பெஞ்சிருக்குல்ல,
ம்
முளைக்காததெல்லாம் அதனால அழுகி தான் போயிடும் வேஸ்ட்டாக.
நான் போட்டு விட்ருக்கேன். ம்
பச்சையை காவல் கிழங்கு வைக்க போகிறோம்.
வள்ளி கிழங்கா?
வள்ளி கிழங்குங்க. அது என்னமோ குழந்தைய வச்சுக்கிட்டு போட்டோம்னா குழந்த மாதிரியே முளைக்கும், அந்த சைஸில் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
காவல்லி பாப்பாவை நல்லா அழைச்சி வச்சுக்கக்கா.
அதனால் பாப்பாவும் நானும் போட போகிறோம்.
ஆ வா, கீழே பார்த்து வா.
நின்று இங்கிட்டு தள்ளி இன்னும் மாமா குழி வெட்டிட்டோம்.
மண் சூப்பராக இருக்கு பாருங்க.
பொல பொலன்னு இருக்கும் மண்.
ம் ம்
பாருங்க, நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் வைக்கிறோம். இது எப்படி முளைச்சி வருதுன்னு தெரியல. இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
பாப்பா சேர்த்து வை. அந்த கை வை, அந்த கை பிடி, அந்த கை பிடி.
கைப்பிடி நீ ஒன்று
மேலே மேலே அமுக்கி பாருங்க, துளிர் வரும்ல.
ம்
மூடி இல்லாமலங்க,
மூட லேசாக மூடுங்க.
லேசா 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 மேலே துளிர் மேலே வரணும்.
துளிர் இதுக்கு மேலே வந்துடும்.
ம் ம் வந்துடும் வந்துடும்.
ம் போதும். ஒரு பங்கு பாதி வச்சுருவோமா?
ம் கரெக்டாக வந்துருமா?
பெருவுளி கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு நானும் பாப்பாவும் வச்சேன். இப்போ வந்து அண்ணியும் மொய்த்து வைக்கிறாங்க.
வாடா, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு. அது வந்து வந்துடும்.
மொய்த்து அம்மா அம்மாவும் புள்ள மாதிரி முளைச்சி வர போகுதுடா. ரெண்டு பேரும் வச்சுருக்குறீங்க. அதுவும் தோ அந்த மேட்டுக்கு போங்க.
மொகை தின்னு மாமா வைங்க. இது
பாப்பா மட்டும் வைக்க சொல்லு.
பாப்பா நீ மட்டும் ஐயப்பனா. இந்தா இந்தா நீ வை, பாப்பா வைக்க சொல்லு.
இல்லை அப்படியே நான் மட்டும் வைக்கிறேன். கொண்டாங்க
நீ வச்சுடு.
வச்சு விடுங்க.
ஆ நீ வை.
கொண்டா, நான் வைக்கிறேன்.
நார் நார்
பாருங்க, இந்த இடத்துல ஒன்றும் போடுறோம்.
வேறு கட்டை
ம் இங்கிட்டு தள்ளி நின்னுங்க, மம்புட்டி அடிக்கும்.
அங்கே போடுங்கண்ணா. நல்லா இந்த பக்கத்து ரொம்ப இதாக இருக்கு.
கீழே செடியில மொய்த்து.
மொய்த்து செடியடா கீழே பொண்ணு மாதிரி.
ஐ கருவேப்பிலை கன்று நிறையா இருக்கும் பாரு.
ம்
தோ அங்கே வளர்ந்துருக்கும்.
மொய்த்து நான் பிடிச்சிக்கிறேன்.
மூணு பேரும் சேர்ந்து வைக்கிறோம்.
ஆ மண்ணள்ளி வைங்கண்ணா.
மூணு உருவமாக முளைச்சி வரணும். இப்போ இந்த மழை டயத்தில் வந்து நம்ம விதை பண்டம்லாம் போட்டோம்னா தண்ணியே அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. அந்த போடுற டைம் மட்டும் நம்ம ஊற்றினா போதும். ஏன்னா மண்ணெல்லாம் ஈரமாக இருக்குது, அடிக்கடி மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால இந்த டயத்தில் வந்து விதை பண்டம்லாம் அதிகமாக போடுங்க. இதில் ஒரு முருங்கை பத்து வைக்க போகிறோம். உண்ணிடலாம். புளி அளவு
புளி பறிச்சிங்க. ம்
இங்கே நல்லா இருக்கு.
நல்லா தண்ணி அமுக்கு, கையை வச்சு அமுக்கு.
நல்லா கையை மண்ணை நல்லா டைட்டு டைட் பண்ணி விடு.
கிட்ட
ம் சாணியை கூட மொய்த்து.
சாணி வைங்க,
இது மேலே சாணி எதுக்கு தடவுறோம்னா காயாமல் இருக்கிறதுக்கு.
காயாமல் இருக்கிறதுக்கு.
ஈரப்பதமாக இருக்கும்.
ஆமாங்க,
ம்
நல்லா அப்பி விடு, நல்லா கொண்டை கட்டு மாதிரி.
நிறைய வைக்கா,
தண்ணி அழுத்தம் பத்தாத மாதிரி மண்ணை மண் அணைக்கணும்.
காயாமல் இருக்கிறதுக்கு தான். ஆ
இடத்துல ஒரு போத்து வச்சிடலாம்.
அங்கே வந்து அக்கா வச்சுருக்காங்க, நீங்கள் நான் வைக்கிறேன். துளிர் வந்துட்டுனா நல்லா பிடிச்சிக்கும்ல.
ஒரு வந்துச்சுன்னா ரெண்டு மூணு மாசத்துலேயே வந்துடும். ஆடு எதுவும் வந்து சாப்பிடாம இருக்கணும்.
களையெல்லாம் வெடிக்கும், களை வெடிக்கும், நல்லா துளிர் வந்துடும்.
ஐயே இந்த எந்தெந்த இடத்துல எது இருக்கோ அந்த இடம்லாம் இப்போ எந்தெந்த இடத்துல நம்ம விதை பண்டமெல்லாம் போட்டு முளைக்காம இருக்கோ அங்கே வந்து வெண்டி விதையும் சோளமும் போட போகிறோம். பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் சோளம் போட்டு முளைக்காம இருக்குது. அதனால திரும்பவும் இந்த இடத்துல எல்லாம் சோளம் போடுறோம்.
ஏன்னா ஃபுல்லாகவே சோளம் தான் போட போகிறோம். இப்போ நான் கொத்த போகிறேன், அக்கா போட போகிறாங்க சோளம்.
மண் அங்கே தான் போட்டுருணும் குழியில்.
ஆ
ஆ அவ்வளோதான், போதும். நீ பாருங்க, நான் போய் அந்த வேலையை பார்க்கவா?
ஆ போங்க போங்கண்ணா.
இப்போ இந்த கேமராமேன் வந்து மோகித் தான், பார்த்துங்க வந்தான்.
ஆமாம்,
விளையாடு.
ம்.
ஆ
இந்த லைனு ஃபுல்லாக எல்லாமே சோளம் போட போகிறேன். மூணு மூணு விதை போட போகிறேன்.
ஏன் கொடுத்தீங்க?
ம் விதை போட்டுக்கிட்டு போங்க.
கீரை தெளித்து பத்து நாள் ஆச்சு. பத்து பதினஞ்சு நாள் இருக்கும். இப்போ கீரை பிடிங்கிடலாம். இதுக்கு மேலே விட்டாலும் முத்திடும், நல்லா இருக்காது. மோகித்து, கீரை சாப்பிடுவியா?
ம் ம் நல்லாயிருக்கும்,
டேஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
பட்டை கலப்பு. ஆ
ம்
உங்கள்கிட்ட பிடிங்கிட்டு காமிக்கிறோம். மோகித்து, மாமி அத்தையெல்லாம் சோளம் போடுறாங்கல்ல, போய் எடுப்போம்.
ம் ம்
எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வரப்பில் பாருங்கள், பில்லை பாருங்கள், எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள். எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் நம்ம மா மாட்டுக்கெல்லாம் அறுத்துக்கிட்டு போகிறது. இன்றைக்கி மணி ஆறாக போகுது. அதனால விதை பண்ண மட்டும் போட்டுட்டு போகிறோம். இன்னொரு நாளைக்கு தான் பிள்ளை இருக்க போகிறோம்.
ஜம்மா குழி போட்டுருக்காங்க, போட்டுட்ருக்காங்க.
யார் விதை போடுறா?
பாப்பாவும் அத்தையும் சொல்லு.
பாப்பாவும் அத்தையும் போட்டுருக்காங்க. ரெண்டு பேரும்
சோளம் வர சோளம் வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சோள வர போட்டுட்ருக்காங்க.
மாமா மறந்துடிச்சிட்டு இருக்காங்க.
அங்கே மாமா மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க.
நீ என்ன பண்ணுற?
நான் கேமரா.
நான் கேமரா
வயிற்று இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓ
காய்க்கிற டயத்துக்கு வந்துருங்கடா சாப்பிட்றதுக்கு.
ம் வேண்டாம்.
அந்த வரப்பில் வந்து வெண்டி, இதில் வந்து சோறு, இது சோளம், அது வந்து கத்திரி. பாப்பா சொல்றது வர ஏன்டா என்னையே எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்குதுடா. வரப்பு ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து சோளம் போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி உள்ள வரப்புல பார்த்தீங்கன்னா வெண்டி விதை போட போகிறோம். அதுக்கு பின்னாடி உள்ள வரப்புல வந்து கத்திரி விதை போட போகிறோம். கத்திரி விதையெல்லாம் வந்து விதைய போடுறது கிடையாது, நான் கண்ணாக வாங்கி நட போகிறோம். இந்த இடத்துல மட்டும்தான் சோள விதையும் வெண்டி விதையும் விதையாக போடுறோம். பாக்கியெல்லாம் கன்று தான் வாங்கி வைக்க போகிறோம். பாருங்க, இந்த லைனு ஃபுல்லாக வந்து ஒரு குழியில் வந்து வெண்டி விதை போட போகிறோம். இன்னொரு குழியில் வந்து கொத்தரை விதை போட போகிறோம். இல்லை, நான் வந்து கொத்தரை விதை போடுறோம். ஆய் வந்து வெண்டி விதை
வெண்டி வேற போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒன்று. பாருங்க, இந்த வரப்புல எல்லாம் வந்து கத்திரி விதையும் வெண்டி விதையும் கொத்தரை விதையும் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
வாங்க.
எல்லாம் முளைச்சதுக்கு அப்புறம் காமிக்கிறோம் எப்படி முளைச்சிருக்குதுன்னு.
வாங்க வாங்க.
மகேஷ் சாப்பிட்டியா?
ம் ம் சாப்பிட்டுட்டேன்.
என்ன சாப்பிடல? என்ன குழம்பு?
ம்
ஆ
ம்
ஆனந்த் என்ன போட்டுட்ருக்கீங்க?
விதை பண்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சோளம், வெண்டி,
ஆ
கொத்தரை விதை, வெண்டி போட்டுட்டு
வெண்டி விதை எல்லாம் கலந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
இதை போட சொல்ல.
இதை போடு, இதில் போடு.
இது
மண்ணை தோண்டி விட்டு அந்த இதில் போடுறாங்க. போடு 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 போடு.
போங்க போங்க போங்க. கொத்தரை விதை இல்லைங்க, வாங்கிட்டு வரணுங்க. நம்ம முடிஞ்சிருச்சு.
வாங்கி வாங்கிடும்.
சோளம் தான் இருக்கு நிறைய.
சோளத்தை போட்டு விடுங்க. டெய்லியும் ஒடிச்சு ஒடிச்சு திங்க வேண்டியதுதான். குளமணிக்கு திங்க தான் அனுப்ப வேண்டியதுதான்.
சோளம் தான் நிறைய
ஆ
எல்லாம் மாதி வர சொல்லிடுவோம் காய்ச்சிட்டுனா.
ஆமாம்,
காய்ச்சிடணும். நாங்கள் வயலெல்லாம் போட்டிருக்கோமே.
ம் ஒரு செடிக்கு எத்தனை காய்க்கும்?
ஒரு செடிக்கா சோளமா?
ஒரு மடலுக்கு ஒன்று தானே?
என்ன கட்டியாக போட்டிருக்கு? யார் இது?
நிறைய காய்க்குங்க.
நிறைய ஒரு ஒரு தூர்
அதான் ஒரு செடி ஒரு மடலுக்கு ஒன்று.
ஒரு மடலுக்கு ஒன்று தான் காய்க்குமா?
ஒன்றும் இல்லை,
அத்தை இதுல
ஒரு
நான் ஆறு.
போட்டாச்சா?
ஒரு மடலுக்கு ஒன்று தான்
ஒரு பக்கம் போனுச்சுன்னா ஒரு
ஒரு மடலுக்கு ஒன்று ஒன்று வரும்.
மடல்.
ஒரு கப்புக்கு
ஆ, ஒரு கப்புக்கு ஒரு சோளம்,
அதான் ஒரு மடலுங்கிறது.
ஒரு மடலுக்கு ஒரு சோளம்.
ஒரு கருது சோள கருது.
தண்ணி ஊற்றுருமா வேண்டாமா?
பாருங்க மண்ணை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க,
ஈரம் தானே இருக்குது,
ஈரம்
நல்லா ஈரம். அதனால இந்த ஈரப்பதத்திலே வந்து நல்லா மெப்பங்கண்டு நல்லா முளைச்சி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
தண்ணி தேவையில்ல. மெப்பங்கண்டா ஊறி.
அது என்ன சொல்லுவாங்க, ஊறி நல்லா ஊறி வந்து
ஊறி போயிட்டு தானே அந்த வர ஈரத்தோடையே போட்டோம்னா அது
ஆ
அந்த ஈரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த ஊறி நல்லா விதை ஈரத்திலேயே வந்து விதை நல்லா ஊறி நல்லா முளைச்சி வந்துடணும்.
ஊறி போயிடும்.
தண்ணி போ நம்ம ஊற்ற வேண்டியது இல்லை.
லைட்டாக ஒரு மழை பெஞ்சிட்டுன்னு வச்சுக்க
ம்
ம், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் போட்டாச்சுல.
ஆ, கிளாஸ் போடுங்க. கிளாஸ்
மொய்த்து போட்டு என்ன மூடி வச்சிட்டியா?
மொய்த்த குழிய விட்டுறாதீங்க. ம், கரெக்டாக வரணும்.
வரப்பெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தியா?
ம், நல்லா அகலமாக இருக்கு இந்த வரப்பெல்லாம்.
ஃபஸ்ட்டு இருந்தோ அந்த மாதிரி உள்ளது தான்.
ம், அது மாதிரி
ம்
இந்த வரப்புல எல்லாம் நடக்க முடியாது, பூச்சி பட்டையெல்லாம் கிடந்தாலும் தெரியாது, அந்த அளவுக்கு காடாக இருந்துச்சு.
மொய்த்து எத்தனை போடுற? ஆ, கரெக்ட்.
ஏ போட்டு மண்ணு தள்ளி விட்ருங்க மேலே.
ரொம்ப மண்ணை போட்டு மூடக்கூடாது.
நிறைய போடக்கூடாது,
லேசாக போட்டால் தானே வரும். இல்லை
லேசாக போடணும்.
இல்லைன்னா மயில் பிடிங்கிட்டு போயிடும், மயில் சாப்பிட்டு போயிடுவாங்க.
பாருங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், கீரை
வீட்டுக்கு கொஞ்சம் கீரை கொண்டு போகிறோம். பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க.
நல்லா சிவப்பு தண்டு.
ம்
ரெட் கலரில் இருக்குது.
ம்,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொந்தமாக கீரை தெளித்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சத்தான கீரையை கொண்டு போய் இன்றைக்கி கடைஞ்சி சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இந்த டைம் வந்து எல்லா டைம் எல்லா வயல்லையும் பார்த்திங்கன்னா நல்லா ஈரமாக இருக்கும். நம்ம விதை பண்டம் போட்டோம்னா நம்ம அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, நம்மளுக்கு வேலை மிச்சம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி வந்து விதை பண்டம், கீரை வர, கொத்தரை விதை, பரங்கி விதை, இந்த மாதிரி விதை பண்டம்லாம் நிறைய நிறைய போட்டு அதை வந்து நம்ம சொந்தமாக பறித்து நம்ம சாப்பிட்றப்ப அதோட சந்தோஷம் இருக்குது பாருங்கள்.
கடையிலே வாங்க வேண்டியதில்லை.
அது ஒரு தனி சந்தோஷம்தான். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் தெளித்து கீரை முளைச்சி வந்தோடனே இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலஞ்சு வரப்புல எல்லாம் விதை பண்டம்லாம் போட்டிருக்கிறோம். அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்குதுன்னு காமிக்கிறோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா போட்டு பாருங்க. கடையிலெல்லாம் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்மளும் நல்லா என்னென்ன ஆசைப்படுறோமோ காய்கறி எல்லாமே போட்டு நம்மளே நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிடலாம். உரம் போடாமல் நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிடலாம்.
இயற்கை உரத்தை வந்து நம்ம வந்து சாணியை கொண்டு நல்லா காய வச்சு அதோட எருவை நம்ம கொட்டினாலே பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா வளர்ந்து வரும். அதை வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
பூச்சி அடிச்சிருச்சு. அண்ணியும் அண்ணனும் போட்டாங்க, பூச்சி அடிச்சிருச்சு. அதனால வேப்பனை வந்து தெளிச்சு விட்டு அடிச்சு விட்டோம். இப்போ பார்ப்போம், மழையும் வராது பார்ப்போம். ஆனால் நல்லா வந்திருக்கும். நாங்கள் எல்லாம் போட்டு விட்ருக்கோம், ஆசையாக போட்டு விட்ருக்கோம். ஏன்னா துளிர் வந்துடும், நம்பிக்கை இருக்குது.
ம்
வந்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம்.
ஆமாம்,
என்ன ஒரு சோம்பேறி தினம் போட்டாச்சுன்னா எல்லாம் போட்டாச்சு.
ம் ம்
மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்கிற மாதிரி மரத்தை வச்சுட்டு போயிட்டு தண்ணி ஊற்றலையே, விதை போட்டாச்சு.
தண்ணிக்கு பார்த்திங்கன்னா இயற்கை இயற்கையாக பார்த்திங்கன்னா இயற்கையான மழை வந்து நம்மளுக்கு வந்து கீழே வந்து நல்லா அப்படியே ஈரப்பதமாக இருக்குது.
தண்ணிக்கு வந்து மண் வந்து ஈரமாக இருக்குது. மழை வேற தூரிருந்துச்சா ஈரப்பதம்
அந்த பதத்திலே பார்த்திங்கன்னா நல்லா முளைப்பு வந்துடும். அப்படி இல்லைன்னா நல்லா வெயில் அடித்து தரையெல்லாம் காஞ்சிருந்துச்சுன்னா நம்ம அந்த டயத்தில் வந்து தண்ணி ஊற்றலாம். இப்போ எல்லாம் தண்ணி தேவையில்லை, அதனால தான் நாங்கள் ஊற்றலை. ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, விதை போட்டோன்னே தண்ணி ஊற்றிருப்போம். ஆனால் இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா கையெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சேராக இருக்குது பாருங்கள்.
சேராக இருக்குங்க, இருங்க ஈரம்.
அந்த அளவுக்கு வந்து மண் வந்து நல்லா ஈரமாக இருக்குது. இந்த ஈரத்தில் போட்டோம்னா வச்சுக்கோங்க விதையெல்லாம் நல்லா முளைச்சி வந்துடும். நம்ம தண்ணி அதிகம் ஊற்ற வேண்டியதில்லை. ம்
ரைட்டு, பொழுது போயிட்டு கிளம்பலாமா?
ஆ வாங்க.
ஆ பொழுது போயிடுச்சு, கிளம்பலாங்க.
ஆ கிளம்புங்க.
பாக்கியா உரமா வச்சிருக்கோம். முருங்கை பத்தி
பார்ப்போம் எது எது முளைச்சி வருது எது முளைக்கலைங்கிறது தெரியும். இப்போ இத்தனை தென்னம்பிள்ளை போட்டுக்கோம்ல மாதவி, இதில் எத்தனை வீணாக போகுதுன்னு தெரியும்.
வரும்னா எத்தனை புள்ள கிளம்பி எத்தனை வருதுன்னு நமக்கு தான் தெரியாது.
ஆமாம்,
அதுவா வந்தாதான்.
இப்படியே பத்து பதினஞ்சு அடி அவுட் ஆயிரம் மாற்றணும், மறுபடியும் வைக்கணும் புதுசாக.
ம் அங்கே தாங்க இந்த இடத்துல வரும். இதெல்லாம் நம்ம மறுபடியும் கொண்டு வச்சதுங்க.
இது எக்ஸ்ட்ரா வச்சது. இது எங்கேருந்து?
செவ்வழி நான் கொண்டு வரேண்ணா. அப்பா கேரளாலேருந்து பதியம் போட்டு அங்கேருந்து கொண்டு வந்தாங்க.
ஆ
வீடு ஃபுல்லாக வச்சிருக்கிறாங்க. வெறும் இந்த இதில் போர்த்திகள்லையே
சரி, பதியம் போட்டா?
பதியம் போட்டு நல்லா அப்பா தென்னம்பிள்ளை வச்சுக்கணும், உயரமாக போயிடும், சீக்கிரம் பிடிச்சிக்கும்.
ஆ
அதனால அப்பா தான் தென்னம்பிள்ளை வந்து கேரளாவில் வைக்க சொல்லுவாங்க.
பரவாயில்லையே.
தென்னம்பிள்ளை தான் அதிகமாக போட்டு தேங்காய் பொறுக்கி அப்படியே வச்சிடுறது. இந்த மாதிரி இதெல்லாம் செவ்வரளி மாதிரி இருக்கு,
இதா மஞ்சளாக இருக்குது.
மஞ்சளாக இருக்கு.
செவ்வரளி. அதே மாதிரி குட்டைப்பழம்னு சொல்கிறாங்கல்ல, ஹைப்ரிட்டு.
ம்
ஹைப்ரிட்லாம் வைக்கல. சின்ன மூணு வருஷத்தில் காய்க்கும், அஞ்சு வருஷம்.
கண்ணு மரம் வந்து சின்னதாக இருக்கும், காய்ப்பு நிறைய இருக்கும்.
ஆ
தேங்காய் சின்னதா.
அது வைக்கல. இதெல்லாம் நாட்டு பிள்ளை தான், நாட்டு பிள்ளை தான் வச்சுருக்கோம்.
இது வந்து வருஷ கணக்காக இருக்கும். ஏன்னா வருஷ கணக்கு.
ஆமாம், இது நூறு வருஷம் கூட அப்படியே இருக்கும். அது அப்படி கிடையாது, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துலேயே மண்டை போட்டுரும்.
ஆ வருஷ கணக்கு. ம்
இது கொஞ்சம் லேட்டாக காய்க்கும்.
நல்லா காஞ்சிருச்சு தோகையெல்லாம். இந்த எலியிலேயே தான் அறுக்குதான் தெரியல சோதை.
மருந்து எதுவும் வைக்கணுமாங்க?
பார்ப்போம் குருத்து என்னன்னு தெரியல.
குருத்து குருத்து வீடா போயிட்டாலே இது பிள்ளை.